வணக்கம். இந்த வார எபிசோட் வித்தியாசமான எபிசோடாக இருக்குது. இந்த வாரம் சரிகமப மற்றும் டிஜேடி டான்ஸ் ஜோடி டான்ஸ் இருவரும் சேர்ந்து மகாசங்கம் நடக்குதுங்க. இந்த மகாசங்கம் எதுக்காகன்னு சொன்னால் நம்ம யோகஸ்ரீயோட காதுகுத்து ஃபங்க்ஷனுக்காகத்தான். ஆரம்பத்திலே சொல்லியிருந்தாங்க இல்லையா, யோகஸ்ரீயோட காதுகுத்து function செய்வோம் அப்படின்னு சொல்லி. அந்த நிகழ்வும் இந்த வாரம் நடக்குதுங்க. ரொம்ப சிறப்பாக நடக்குது. எல்லாரும் கேட்டுட்டு இருந்தாங்க யோகஸ்ரீக்கு எப்போ காதுகுத்து function வைப்பாங்க அப்படின்னு சொல்லி. இந்த வாரம் வைக்கிறாங்க. அதில் ஸ்னேகா முதல்ல வர்றாங்க. அவங்க தான் முதல் சீராக கொடுக்குறாங்க யோகஸ்ரீக்கு. அவங்க சொல்கிறாங்க, நான் ஒரு எபிசோடில் பார்த்தேன் உனக்கு காதுகுத்து function வைக்கலன்னு சொல்லி, இது உன்னுடைய அக்கா சார்பாக முதல் சீரு அப்படின்னு சொல்லி யோகஸ்ரீ கையில் கொடுக்குறாங்க. அது மட்டும் இல்லை, ஊர் மக்கள் ஒரு நூற்றி ஐம்பது பேர் மாதிரி வந்து எல்லோரும் சேர்ந்து யோகஸ்ரீ காதுகுத்து ஃபங்க்ஷனை மிக விமர்சையாக அழகாக செய்கிறாங்க. மேடையே நிரம்பி இருக்குது. யோகஸ்ரீ சொல்கிறாங்க, இப்படி ஒரு தருணத்துக்காகத்தான் எனக்கு காதுகுத்து function நடக்காமல் இருந்திருக்கு, எனக்கு ரொம்ப சந்தோஷம் சொல்லி எமோஷனலாக பேசுகிறாங்க. அது மட்டும் இல்லை, அவங்க அம்மா அப்பா கண் கலங்கி நிற்கிறாங்க, ரொம்ப எமோஷனலாக இருக்காங்க. அவங்களுக்கு என்ன பேசுறதுனே தெரியல. அதோட யோகஸ்ரீ காதுகுத்து ஃபங்க்ஷனுக்கு ஜட்ஜஸ் எல்லாம் வந்திருக்காங்க. அதோட சேர்ந்து டிஜேடி ஜட்ஜஸ் அவங்களாம் வந்திருக்காங்க. அதில் பாபா மாஸ்டர் அவங்களாம் வந்திருக்காங்க. அதோட ஆக்டர் சிவா அவர்களும் வந்திருக்காங்க. எல்லாரும் சேர்ந்து இந்த ஃபங்க்ஷனை வெகு விமரிசையாக கொண்டாடுறாங்க. பார்க்க அழகாக இருக்குது. இதுன வரைக்கும் யோகஸ்ரீ காதுகுத்து function நடக்காமல் இருந்ததுக்கு இன்றைக்கி யோகஸ்ரீ வாழ்க்கையிலே மறக்க முடியாததாக இருக்கும். இப்படி ஒரு காதுகுத்து function நடக்கும்னு சொல்லி அவங்க நினச்சி கூட பார்த்துருக்க மாட்டாங்க. அந்த மாதிரியான காதுகுத்து function யோகஸ்ரீக்கு நடந்திருக்கு. சூப்பராக இருக்குது, பார்க்க அழகாக இருக்குது. அழகாக செஞ்சுருக்காங்க யோகஸ்ரீ காதுகுத்து ஃபங்க்ஷனை. சீர்வரிசையாக இருக்கட்டும், வந்த கெஸ்ட்டாக இருக்கட்டும், எல்லாமே சூப்பராக அழகாக இருக்குங்க. அதே மாதிரி இந்த வாரம் நம்ம திவினேஷோட வாரமும் இருக்குது. ஏன்னு சொன்னால் திவினேஷ் finalist போகிறத இன்னும் காட்டலை. அவருக்கு கிரீடம் போடுறது, அவருக்கு மாலை போட்டு அவரை சேரில் உட்கார வைக்கிறது, அது எதுவுமே இந்த போன வாரம் எபிசோடில் காட்டலை. நேரம் போதாதனால காட்டாமல் இந்த வாரம்னு சொல்லி சொல்லியிருக்கிறாங்க. இந்த வாரம் எப்படியும் திவினேஷோட வாரமும் இருக்கும். திவினேஷையும் கிரீடம் போட்டு அவரை மாலை போட்டு அவரை எல்லாரும் சேர்ந்து மேடையில் உட்கார வைக்கிற, ஸ்டேஜில் உட்கார வச்சு எல்லாம் செய்கிறது எல்லாமே இந்த வாரம் திவினேஷுக்கு நடக்கும். அதோட இந்த வாரம் முழுக்க யோகஸ்ரீ மற்றும் திவினேஷ் வாரமாக தான் இருக்குங்க. ஏன் சொன்னால் யோகஸ்ரீ காது குத்து function, மற்ற திவினேஷுக்கு fourth final select ஆகிற function, இது ரெண்டுமே நடக்க போகுது. சூப்பராக இருக்கும் இந்த வாரம் எபிசோட். இந்த வாரம் எல்லாரும் எதிர்பார்க்குற மாதிரி சூப்பராக தான் இருக்கும். யோகஸ்ரீ ஃபேன்ஸாக இருக்கட்டும், திவினேஷோட ஃபேன்ஸாக இருக்கட்டும், எல்லாத்துக்குமே சூப்பரான வாரம் தான். இந்த வாரம் அழகான எபிசோடாக நடக்க போகுது. திவினேஷ் ஃபோர்த் ஃபைனல்ஸில் செலக்ட் ஆக போகிறாரு, அதுவும் இந்த வாரம் காட்டுவாங்க. அதோட யோகஸ்ட ஃபங்க்ஷனும் நடக்குது. ரெண்டு வாரம் ரெண்டுமே சூப்பரான விஷயந்தான், ரெண்டுமே நடக்க போகுதுங்க. அதே மாதிரி திவினேஷ் என்ன மாதிரியான பாடலை பாடினா நல்லா அப்படின்னு சொல்லி நீங்கள் நினைக்கிறீங்க, திவினேஷ்க்கு அடுத்து வர்ற வாரங்களில் என்ன மாதிரியான பாடலை கொடுக்கணும் அப்படின்றத நீங்கள் கீழே வந்து கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், கூடவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி சொந்தங்களே.